எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தெளிவாக சொல்லியிருந்தோம், எப்பயும் முதல் நாள் ஒரு வின்னிங் எடுப்பேன்னு. இன்றைக்கும் திருடி தட்டி தூக்கியிருக்கோம், பாக்ஸில் தான் தட்டி தூக்கியிருக்கோம். இருந்தாலும் நம்ம அந்த நம்பரை 2-3 இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் அந்த பேர் இல்லாமல் எதுவுமே இல்லை, அந்தளவுக்கு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல் நாள் எம்சி guessing குரூப் ஆரம்பித்த முதல் நாளே ஒரு 3D தட்டி தூக்கியிருக்கோம். அதுக்கு முன்னாடி 4 நாளுமே நம்ம 3D தட்டி தூக்கியிருக்கோம். தொடர்ந்து 3D win பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்துச்சு, வீடியோ guessing வீடியோவில் என்ன போட்டோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 5, பி போர்டில் 6, சி போர்டில் 4. இந்த 5 6 4 அப்படின்றத நம்ம 654 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த நம்பர்லேருந்து தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆல் போர்டும் இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சிங்கிள் போர்டு விளாண்ட எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு வின்னிங்னா 3 போர்டுமே நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா 564, 645, 465. இந்த நம்பர் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி இந்த 524 இம்பார்ட்டன்ட்னு ரெண்டு இடத்துல ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டிருப்போம். 764ஆக இருக்கட்டும், சரிங்களா, 567ஆக இருக்கட்டும், 364, இன்னும் 2-3 நம்பர் இருக்குங்க. 64 அந்த மாதிரி நிறையா நம்பர்ஸ் இருக்குது. ஸோ கம்மியான நம்பர் எந்த நம்பர்லாம் நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம், எந்த நம்பர் ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருந்தோம், எந்த நம்பர் எடுத்து அப்படியே மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுத்துருந்தோமோ அந்த நம்பர் மட்டும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ ஏபி அது நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். 13வது வின்னிங். சரிங்களா? நம்ம போன மாதத்துலேருந்து கணக்கு வச்சுட்டு வரோங்க. 13 இப்போ 4ஆம் தேதி வரைக்கும் தான் கணக்கு வைப்போம். இன்றைக்கும் 5ஆம் தேதின்றதுனால ஒரு கணக்கு வச்சுருக்கோம். ஒவ்வொரு மாதம் தான் நம்ம போடுவோம். பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் தான் போடுவோம். குரூப்பு எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் தேதியோட முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஓவராலாக ஒரு குரூப்புக்கு இன்னொரு குரூப் வச்சு தான் சொல்கிறேன். எம்சி guessing குரூப் வச்சு சொல்லும்போது பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 12 to 13 winning வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த மாதம் போடும்போது நாளையிலேருந்து 1ஆம் தேதியிலேருந்து என்ன வின்னிங் வந்துச்சோ அதை நம்ம போட்டுக்கோம். மேக்ஸிமம் அது ஒரு 5 வின்னிங் இருக்குங்க. 3 வின்னிங் 4 வின்னிங் இருக்கும் குறைஞ்சபட்சம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 5 6 கொடுத்துருக்கோம், 6 4 கொடுத்துருக்கோம், 5 4 கொடுத்துருக்கோம். சூப்பர் ஒரு வின்னிங் வந்திருக்கு.
மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். தெளிவாக சொல்லியிருந்தோம், வீடியோ போகிற அன்றைக்கெல்லாம் வின்னிங் வருதுன்னு சொல்லியிருந்தோம். 3ஆம் தேதி வீடியோ போட்டிருந்தோம், வின்னிங் தட்டி தூக்கணும். இப்போ 5ஆம் தேதி வின்னிங் போட்டிருக்கோம், தட்டி தூக்கியிருக்கோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் இங்கே எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing 524 764 அப்படின்ற நம்பர் நம்ம மேலே கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜஸ்ட் ஒரு நம்பரில் தான் நம்ம மேலே கொடுத்த டாப் ரேட் நம்மள போயிருக்கும். ஆனால் விடுபட்ட நம்பரில் நம்ம இங்கே கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 564 உங்களுக்கு வந்திருக்கும். 645 கொடுத்துருந்தோம், புரியுதுங்களா? 465 கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் தான் திரும்ப இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் 5 6 கொடுத்துருப்போம், இங்கே 4 6 கொடுத்துருப்போம். இதை தாங்க கம்பேர் பண்ண சொல்கிறோம். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் இதுலேருந்து கண்டிப்பாக 2 நம்பர் இருக்குன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் ஹிட் ஆயிருக்கு. வீடியோவில் கொடுத்த ஆல் போர்டும் ஹிட் ஆயிருக்கு. நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்த ஆல் போர்டு ஹிட் ஆயிருக்கு. நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங்குமே வந்திருக்கு, சரிங்களா? ஸோ பாக்ஸில் தான் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் சொல்கிறேன், பாக்ஸில் தான் வின்னிங் வந்திருக்கு. எல்லாத்தையும் பாக்ஸில் போட முடியுமா இவ்வளோ நம்பர் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் நம்பர் எடுக்கணுங்க, சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் எடுக்கணும். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் 5 ஜோடி நம்பர் உங்களை நான் எடுக்க சொல்லியிருக்கேன். அதில் ரவுண்ட் பண்ணதை பார்த்தீங்கன்னா 4 6 5 6 அதிகப்படியான கணக்கில் இருக்கும். அப்படி வந்திருக்கக்கூடிய 3D மட்டும் எடுத்து யூஸ் பண்ணியிருந்தால் நீங்களும் இன்றைக்கி தட்டி தூக்கியிருக்கலாம். போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது 3D வாங்கினீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்பர் நம்ம 3 இடத்துல கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்லையும் கொடுத்துருக்கோம், சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம், ஆல் போர்ட்லையும் இதை பற்றி நம்ம தெளிவாக வீடியோவில் பேசியிருக்கோம். பின்னாடி இருக்குது, அதை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இதாங்க ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இப்படி தான் மார்க் பண்ணி ரிப்பீட்டடாக வரக்கூடிய ஒரு 5 நம்பர் எடுக்க சொல்லியிருந்தோம். 3 ரோ இருக்குங்க, 3 ரோலையுமே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் மார்க் பண்ணாத நம்பரும் அங்கே இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ போடணுன்றதுக்காக அர்ஜென்ட்டில் உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இம்பார்ட்டன்ட்னு நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. முக்கியம் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸ்கூல்லலாம் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்தால் முக்கியம்னு போடுவாங்களா, அந்த மாதிரி போட்டே கொடுத்துருக்கோம், சரிங்களா? எல்லா நம்பருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 5 6 இருக்கிற 365 இருக்கட்டும், எல்லா நம்பர்லையுமே நம்ம இம்பார்ட்டன்ட் போட்டு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், 13வது வின்னிங் இந்த மாதத்துக்கு வாங்கியிருக்கோம். ஸோ என்னடா இன்றைக்கி 13 போடுங்க, இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து என்ன வந்துச்சோ அதான் எடுத்து போடுவோம். மார்ச் மாதம் என்ன கணக்கோ அதான் போடுவோம். ஸோ பிப்ரவரி மாதம் இந்த எம்சி guessing குரூப்னால நம்ம அந்த கணக்கு வச்சு போடுறோம், சரிங்களா? இதான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம் 465, 524 எல்லா நம்பருமே இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே நம்ம அங்கே கொடுத்துருக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, 864. இந்த மாதிரி நிறைய நம்பர் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்ன சப்போர்ட் அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு என்னோடய guessing பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி என்ன மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணதால நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுனால இந்த 5 ஜோடி நம்பர் எடுக்கிறதுக்கும் மிஷின் நம்பர் வந்தப்பறம் மேட்ச் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறோம், ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் வெற்றி வாய்ப்பை ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். அப்படி தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் 5 ஜோடி நம்பர் ஈஸியாக எடுக்க முடியும். மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம கொடுக்கும்போது அந்த 5 ஜோடியில் இருக்கப்ப எடுத்து கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணலாம். டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். சரிங்களா? அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், பொறுமையாக கேளுங்க. இதாங்க வீடியோவில் கொடுத்தது. நம்ம ஏஐ கால்குலேஷன் எப்பயுமே வீடியோவில் ரெகுலர் வீடியோவில் கொடுக்குறது தான். சிங்கிள் போர்டு மார்க் பண்ணியிருக்கேன், ஏபிபிசிஎஸ்சியில் மார்க் பண்ணியிருக்கேன். ஆல் போர்டில் அந்த இடத்துல ரொம்ப நேரம் நான் பேசினேன். தெரியலன்னா திரும்ப போய் அந்த வீடியோ கேளுங்க. ஃபஸ்ட்டு டாப் பீரியட் நம்பர்லேயே 524 இந்த மாதிரியான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 764 இந்த மாதிரி நம்பர் தான், அந்த நம்பரில் தான் வருதுன்னு சொல்லியிருந்தோம். சரி, அதனால தான் திருப்பியே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். எம்சி guessing குரூப் கணக்குப்படி 13 வின்னிங் வாங்கி கொடுத்துட்டோம். சரிங்களா? 12 வின்னிங். நாளையிலேருந்து 1ஆம் தேதியிலேருந்து என்ன வின்னிங் வந்துச்சு அதை நான் போடுறேங்க. ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 5, பி போர்டில் 6, சி போர்டில் 4, சிங்கிள் போர்டில் ஆல் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அப்படி வின்னிங் வரும்போது எப்பயுமே திருடியும் தட்டி தூக்குவோம். 564 ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 645, 465 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். 524 கொடுத்துருந்தோம். 764 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 567 கொடுத்துருந்தோம். எல்லா போர்டும் பாஸ் பண்ணுற மாதிரி 364 கொடுத்துருந்தோம். 864 கொடுத்துருக்கோம். எல்லா போர்டும் பாஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் 5 6 வீடியோவில் 4 6 4 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் 5 4 வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயே நமக்கு கிடைக்கும். இது 3 நம்பருமே நமக்கு கிடைக்குங்க. சூப்பர் வின்னிங், நல்ல ஒரு வின்னிங், மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி மாதம் எம்சி guessing குரூப் க்ளோஸ் பண்ணிட்டோம். மார்ச் மாதத்துக்கு புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதையும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வேறு ஒரு இதில் தாங்க வரும். மார்ச் குரூப்பில் தான் எம்சி guessing மார்ச்சில் தாங்க வரும். அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.